இதுதான் இலக்குன்னு சொல்லி போய்கிட்டு இருப்போம். ஆனால் வேறு ஒரு இலக்கில் வெற்றியை கொடுக்கும். அதுதான் இந்த சனி வக்கர பயிற்சி கடகத்துக்கு ஏற்படுறது. அப்போது கிடைத்ததை இன்பமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதை நோக்கி போய் நடக்கலையே என்றாலும் கூட அதற்கு இணையான பலனை கடகராசிக்கு சனி பகவான் கொடுப்பார். அதுதான் வக்கர பயிற்சி என்பதை நன்கு நினைவில் கொள்ளுங்கள். விவசாயிகள் எந்த ஒரு செயலையும் ஆர்வமாக செய்யாதீர்கள். குறிப்பாக மின்சார சம்பந்தத்தை விவசாயத்துக்கு பயன்படுத்தும் பொழுதோ அல்லது நீர் பாய்ச்சும் பொழுதோ அல்லது உங்களுடைய வாய்க்கால் வரப்பில் போகும் பொழுது சர்ப்பங்களோ அல்லது விஷப்பூச்சிகளோ தீண்டக்கூடிய காலகட்டம் என்பதால் என்னுடைய நிலம் நான் பழகுனது எனக்கு தெரியாது என்று வேத வாக்கு பேசாமல் விடிதோ அல்லது விளக்குகளுடனோ சற்று கவனமுடன் செல்வது இந்த வக்கர காலகட்டத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவையும் அதனால் ஏறக்கூடிய பாதிப்பையும் தடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு மிக வெற்றி வாய்ப்பை கொடுப்பார். சார், கடகத்துக்கு எல்லாம் சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா சந்திரனாகப்பட்டவன் மனோகாரகன். அந்த மனோகாரகனோட இந்த சனி சேரும் பொழுது இந்த சனி பகவான் இவ்வளோ நாளாக உனக்கு இவ்வளோ திறமை இருந்துச்சா, இந்த பாரு ஒன்று அப்படின்னு பார்க்க வைக்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவு சனி வக்ர பயிற்சி. என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எந்த கிரகங்களுடைய பயிற்சியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி இந்த நாளானைக்கு 30ஆம் தேதி ஜூன் மாதம் ஆரம்பிக்க இருக்குது. இதுக்கு 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நிகழ்வில் சனி வக்கர பயிற்சி அப்படின்னா எல்லோரும் பயத்தில் இருக்கிறோம், ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். சனி பயிற்சினாலே ஒரு பயம், அதில் வக்கர பயிற்சி வேறு சொல்கிறாரே, நவம்பர் மாதம் முடிக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போயிருக்கிறீங்க. பொதுவாக வக்ரம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு தன்மை இருந்தாலும் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம் கிடந்து. ஆனால் இந்த சனி பயிற்சி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லவில்லை. குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு பின்னே உள்ள நட்சத்திரத்துக்கு தான் இவர் பயிற்சிகிறார். இருந்தாலும் இது வக்ரம் தானே தவிர அவ்வளவாக வீரியம் இருக்காது என்பதை முதலில் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமான் தர்ம பிரபு, தனக்கு பிடித்து போனால் எதை வேணால் செய்யக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை சனி பகவான் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் என்று சொன்னாலே அது சிறப்பு பெறும். அப்படிப்பட்ட சிறப்பு பெறக்கூடிய இந்த சனி வக்கர பயிற்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும், அவர்கள் என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, இந்த சனியினுடைய ஜென்ம சனி, இந்த தாக்கம்லாம் இருந்தாலும் கூட இந்த வக்கர பயிற்சினால் என்ன ஆகுமோ என்று பயம் கொள்ளாதீர்கள். சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர், சனீஸ்வரன் அப்படின்னு பேர் கடந்து இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தமக்கு அத்தனை பேத்துக்கும் நற்பலனையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே சில கிரகங்கள் வக்ரகதி அடைகிறது.
பொதுவாக பயிற்சி காலத்தில் கூட அந்தந்த பிரதிபலன் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில பலாபலன்களை வழங்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில் வந்து சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போம் வாருங்கள். சனி வக்கர பயிற்சியில் கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏற்கனவே சனி பகவான் படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறார். பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. தன் ஜென்ம கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டம் கடகராசிக்கு இருக்குது. போன செலவில் செய்தக்கூடிய பாவம் அதை நீரி அரசராக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நிறுத்தி அதற்குண்டான முழு பலனையும் கொடுக்காமல் சிறிய பலனை கொடுப்பதற்கே நாம் புலம்பிக் கொண்டு இருக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை கூட்டிக் கொள்ளுங்கள். சனி பகவானை அனுதினமும் வணங்குங்கள். முடிந்தால் ஒரு தடவை திருநள்ளாறு சென்று சனி பகவானை வணங்குவது சிறப்பு பெறும். அல்லது நரசிம்மர் கோயிலுக்கு சென்று நரசிம்மரை வழிபாடு பண்ணுவது இன்னும் சிறப்பு பெறும். கடகராசியில் இருக்கக்கூடிய 70 வயதுக்கு மேலே, 60 வயதுக்கு 70 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களாம் மிகுந்த எச்சரிக்கை தேவை. வாசல் படி, பாத்ரூமு, டூ வீலரில் போகிறது, கார் விட்டு இறங்குறது, இந்த மாதிரி நேரத்தில் இடர்கள் ஏற்படும் என்பதால் கூடுதல் கவனமாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் செல்லக்கூடிய காலகட்டம் இந்த 144 நாளைக்கு உண்டு என்பதை நினைவில் கொண்டு நிதானத்தையும் பொறுமையும் கடைப்பிடிப்பது நன்மை பயக்கும். கடகராசிக்காரர்களுக்கு சந்திரனுடைய ராசி, இங்கே சனி பகவான் வருவார். சனி சந்திரன் அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஓடிக்கிட்டே இருக்கணும், எந்த வகையிலையாவது தீர்வு கிடைக்கும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதுதான் இலக்குன்னு சொல்லி போய்கிட்டு இருப்போம். ஆனால் வேறு ஒரு இலக்கில் வெற்றியை கொடுக்கும். அதுதான் இந்த சனி வக்கர பயிற்சி கடகத்துக்கு ஏற்படுறது. அப்போது கிடைத்ததை இன்பமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதை நோக்கி போய் நடக்கலையே என்றாலும் கூட அதற்கு இணையான பலனை கடகராசிக்கு சனி பகவான் கொடுப்பார். அதுதான் வக்கர பயிற்சி என்பதை நன்கு நினைவில் கொள்ளுங்கள். விவசாயிகள் எந்த ஒரு செயலையும் ஆர்வமாக செய்யாதீர்கள். குறிப்பாக மின்சார சம்பந்தத்தை விவசாயத்துக்கு பயன்படுத்தும் பொழுதோ அல்லது நீர் பாய்ச்சும் பொழுதோ அல்லது உங்களுடைய வாய்க்கால் வரப்பில் போகும் பொழுது சர்ப்பங்களோ அல்லது விஷப்பூச்சிகளோ தீண்டக்கூடிய காலகட்டம் என்பதால் என்னுடைய நிலம் நான் பழகுனது எனக்கு தெரியாது என்று வேத வாக்கு பேசாமல் விடிதோ அல்லது விளக்குகளுடனோ சற்று கவனமுடன் செல்வது இந்த வக்கர காலகட்டத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவையும் அதனால் ஏறக்கூடிய பாதிப்பையும் தடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு மிக வெற்றி வாய்ப்பை கொடுப்பார். சார், கடகத்துக்கு எல்லாம் சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா சந்திரனாகப்பட்டவன் மனோகாரகன். அந்த மனோகாரகனோட இந்த சனி சேரும் பொழுது இந்த சனி பகவான் இவ்வளோ நாள் உனக்கு இவ்வளோ திறமை இருந்துச்சா, இந்த பாரு ஒன்று அப்படின்னு பார்க்க வைக்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார். ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் சனியினுடைய அமைப்பு வேறுபடும். அதனுடைய இந்த வருட பலத்தையும் கணக்கில் எடுப்போம். அதனால் கலைத்துறையினர்கள் எல்லோரையும் ஏற்கனவே இவர்கிட்ட போனே நடக்கலை, அதனால் நான் திருப்பி இவர்கிட்ட போக மாட்டேன்னு சொல்லாமல் அவர்கிட்ட திருப்பி முயற்சி பண்ணுங்கள். சற்றென்று நீங்கள் வெளி உலகத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் இது என்பதை நினைவில் கொண்டு செல்லும் பொழுது மனதை இலகுவாகவும் உங்களுடைய ஆடைகளில் ஒரு ஒழுக்கத்தன்மையை ஏற்படுத்தி கொண்டு நிதானமாகவும் அமைதியாகவும் செல்லுங்கள். காரிய சித்தி கிடைக்கும். கலைத்துறையினர், கடகராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு முன்னேற்றத்துக்கு செல்லக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். ஆஃபீஸில் தானே ஒர்க்கு, எனக்கு பின்னாடி இருக்கிறது தானே தூக்கி வைக்கணும் ஃபைல் அப்படின்னு வராமல் உங்களுடைய கடமையை கூடுதலாக எதுவும் தொலைத்து விடாமல் மேலதிகாரிகளிடம் பேசும் பொழுது என்ன தான் பழக்க வழக்கம் இருந்தாலும் எளிமையாக சில பேர் எனக்கு தெரிஞ்சவர் தானேன்னு கேஷுவலாக பேசுவாங்க. ஒரு சில நேரம் அதுவே பிடிக்காமல் போயிடும். அதனால் அரசாங்கத்துறை நமக்கு மேலே அதிகாரியிடம் பேச முடியுது. பயபக்தியோடு நிற்பது உங்கள் வேலை வாய்ப்புக்கு உலை வைக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏன்னால் ஏற்கனவே இந்த பக்கம் சனி ஜென்மத்தில் இருக்கிறார், இப்போ வேறு வக்கரத்தில் வராது. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படும். மீண்டும் சொல்கிறேன், கடகராசிக்கு சனி சந்திரனுடைய காம்பினேஷன் இருக்கிறதெல்லாம் புத்தி ஸ்தானத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும். எதையோ ஒன்று மனசில் வச்சுட்டு அதையே திருப்பி திருப்பி உங்கள் வீட்டு முதியோர்கள்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அல்லது புலம்பிக் கொண்டே இருப்பாங்க. அதனால் மனநிலையில் குழப்பம் ஏற்படுத்தாதீங்கள். தாய் தந்தையரை மனம் உருக கவனிங்கள். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அநாத ஆசிரமத்துக்கு குறிப்பாக சனிக்கிழமை உங்களால் முடிந்த இனிப்போ அல்லது ஒரு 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 மாதத்திற்கு ஒரு தடவையாவது உணவு அளிப்பதோ உங்களுடைய தாய் தந்தையருக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்துக்கே சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நிவர்த்தி பண்ணும். வீடு வாசல்களை பராமரிக்கிறதுக்கு உகந்த காலம் அல்ல. ஒரு பல்பு எரியலைன்னா அதை மட்டும் பாருங்கள், இல்லைன்னா தொட்டிங்கன்னா அப்படியே சர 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 சரன்னு அந்த இதுவே பெரிய செலவில் கொண்டு போய் விட்டுரும். ஒரு பைப்பு சரியில்லை அப்படின்னா அந்த பைப்பை மட்டும் மாற்றுறதுக்கு பாருங்கள். நல்ல கை தேர்ந்த வல்லுநர்களை வைத்து வேலை பாருங்கள். அவங்க வேலை பார்க்க போய் உடைந்து அது மேற்கொண்டு விரைய செலவை கொடுத்து அதனால் அவஸ்தை அடையக்கூடியது இருக்கணும். ட்ரைனேஜ் இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக பார்த்துக்குங்க. இந்த வாஸ்து கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் வசிக்கக்கூடிய இடத்தில் சில சில இடர்பாடுகளை கொடுப்பதற்கு குறிப்பாக கடகராசியில் சனி பகவான் காரணமாக இருக்கிறார் இந்த வக்கர கதிகள் அப்படின்னால எச்சரிக்கையாக இருங்க. அதே நேரத்தில் வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபத்தை கொடுப்பார். உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சியில் நடத்தி கொடுப்பார். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண நிச்சயதார்த்தம் போன்ற அமைப்பை கொடுப்பார். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு ஏற்ற காலம். சார் ஆடியில் கார் வாங்கலாமா? ஆடியே காராக வருது இப்போ, ஆடி காருன்னு சொல்லி. அப்புறம் ஆடியில் கார் வாங்கலாமாங்கிறது அந்த காலம், ஆடி கார் வாங்குறது இந்த காலம். ஆக ஆடி கார் கூட இப்போ வாங்கக்கூடிய காலகட்டம். வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குவது, உங்கள் வண்டி வாகனங்களை மாற்றிக்கொள்வது, அதே நேரத்தில் புதிதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது, ஆனாலும் கூட அந்த புதிதாக ஒரு இடம் கட்டுவது உகந்தது அல்ல, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவது உகந்தது. இப்படி கடகராசிக்காரர்கள் உங்களுக்கு குழப்ப நிலை ஏற்படும்னா எங்களை மாதிரி ஜோதிடத்தை கலந்து எது செய்யலாம் எப்படி செய்யலாம் என்று கலந்து செய்வது கடகராசிக்கு அபிவிருத்தி யோகத்தை கொடுக்கும். நடந்து முடிந்தவர்களை மறங்கள், நடக்கப் போவதை நினையுங்கள், நடக்கப் போவதை எண்ணி உழையுங்கள். இதுதான் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சொல்லக்கூடியது. மீண்டும் சொல்கிறேன், நடந்து முடிந்ததை மறங்கள், நடக்கப் போவதை நினையுங்கள், நடக்க இருப்பதற்காக உழையுங்கள். கடகராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர சனியினால் எந்த கெடுபலனும் ஏற்படாது, மாறாக அபிவிருத்தி கொடுக்கும். வயதான பெண்கள் அந்த பெண்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். தெரு தெளிக்க போகிறப்போ உங்களுடைய மாங்கல்ய சம்பந்தப்பட்ட நகை அணிகலன்களை கவனமாக பார்த்து களவு போவதற்கோ அல்லது காவு போவதற்கோ இது காலகட்டம் என்பதால் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தங்கம் மற்றும் இதர பொருட்கள், ஹேண்ட்பேக்கு போன்றவற்றை கூடுதல் கவனமாக எடுத்துக்கொள்வது. மறதி ஏற்படக்கூடிய தன்மை இருப்பதால் நம்ம செல்லக்கூடிய பொருட்களை பிள்ளைகளிடமோ அல்லது கணவரிடமோ இந்த பொருள் கொண்டு வரேன் என்று நினைவுபடுத்திட்டு செல்வது, இதெல்லாம் உங்களுக்கு மன கஷ்டத்தையும் நீக்கும், அவப்பெயரையும் நீக்கும். குறிப்பாக இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த 144 மசில்ஸ் வலி அல்லது கால் வலி அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு மருத்துவ ஆலோசனை பெறுவதும், அதுபோக கால் சம்பந்தப்பட்ட எக்ஸசைஸ் பண்ணுவதும். ஏன்னா சனி பகவானுக்கு மாந்தி மந்தன் பேர். சனி பகவான் கால்களை தாக்கக்கூடியவருக்கு சனி பகவான் ஒரு பிரதானமான காரணமாக இருக்கிறார் என்பதால் கால் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட் இருக்கிறவங்க அல்லது இனிமேல் கால் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட்டே எனக்கு கிடையாது சார், நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறவங்க ஹை ஹீல்ஸ் வச்சு செருப்பு போடுவதை தவிருங்கள். பெரிய பெரிய கட்டடங்களில் ஏறி வேலை பார்க்கக்கூடிய ஆண்கள் சற்று கூடுதல் கவனமாக நெடுநாட்களாக போட்ட அந்த முடித்தை நம்பி ஏறாமல் முடிச்செல்லாம் சரிபார்த்து கொண்டு ஏறுவது உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய காயத்தையும் விரயத்தையும் தடுக்கும் என்று நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம் நவம்பர் மாதம் முடிக்க நடைமுறையில் இருப்பதால் கடகராசிக்காரர்கள் தெய்வ அனுகூலத்தை கூட்டுவதை காட்டிலும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருள்களும் வண்டி எடுத்தால் வண்டி ஸ்டாண்டு எடுத்துட்டீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். பிள்ளைகள் ஏறிடுச்சா அல்லது நம்ம மனைவி ஏறிட்டாளா அப்படின்னு சிந்தித்து ஒரு தடவை திரும்பி பார்த்து செய்யும் பொழுது சிறு சிறு விரயத்தை தடுக்கும். உங்கள் வீட்டில் நெடுநாட்களாக இருக்கக்கூடிய பல வாகனத்தெல்லாம் மாற்றிக்கலாம். அதற்கு கால அவகாசம் இப்போ உகந்தது. சனிக்கு உகந்தது வாகனம் என்று நம்ம அறிந்தாலும் கூட அந்த வாகனம் நல்ல நேரத்தில் வாங்கும் பொழுது அது பலவிதமான மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஒன்றோட ஒன்று குழப்பிக்கொள்ளாமல் எது எப்படி செய்யணுங்கிற நான் சொன்ன வழியை முறையை கடைபிடிங்கள். இதில் எதுவும் சந்தேகம் இருக்கும் பொழுது கீழ்கண்ட என்னுடைய அலைபேசியில் தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி மேலும் உங்களை வலுப்படுத்தி கொள்வது கடகராசிக்காரர்களுக்கு அபரிதமான யோகத்தை கொடுக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆனந்தாழ்வார்.